இந்திய அணிக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி 218 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியது. இந்திய அணி தரப்பில் குல்தீப் யாதவ் 5 விக்கெட்டுகளையும் ரவிச்சந்திரன் அஸ்வின் 4 விக்கெட்டுகளையும் விளாசினர். இதனையடுத்து இந்திய அணி தரப்பில் யசஸ்வி jaiswal, ரோஹித் சர்மா கூட்டணி தொடக்க வீரர்களாக களமிறங்கியது. சிறப்பாக விளையாடிய இருவரும் முதல் விக்கெட்டுக்கு 104 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். அதிரடியாக ஆடிய யசஸ்வி jaiswal 58 பந்துகளில் 3 சிக்ஸ் 5 பவுண்டரி உட்பட 57 ரன்களை விளாசி ஆட்டமிழந்தனர். இந்த இன்னிங்ஸ் மூலமாக jaiswal பல்வேறு புதிய சாதனைகளை படைத்துள்ளார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரே டெஸ்ட் தொடரில் அதிகபட்சமாக விராட் கோலி 655 ரன்கள் விளாசிய பொழுது சாதனையாக இது பேசப்பட்டது. தற்போது jaiswal 57 ரன்கள் விளாசியதன் மூலமாக இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் 712 ரன்கள் விளாசிய சாதனையை படைத்துள்ளார். அதேபோல ஒரு டெஸ்ட் தொடரில் 700 ரன்களுக்கு மேல் விளாசும் இரண்டாவது வீரர் என்ற சாதனையும் jaiswal படைத்துள்ளார். இவருக்கு முன்னதாக வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு எதிரான அறிமுக தொடர் மற்றும் இந்திய ஆடிய தொடரில் இருமுறை 700 ரன்களுக்கும் அதிகமாக விளாசியிருக்கிறார். இதேபோல குறைந்த போட்டிகளில் 1000 ரன்களை விளாசிய இந்திய வீரர் என்ற சாதனையும் jaiswal படைத்துள்ளார். 9 போட்டிகளில் ஆடியுள்ள jaiswal இந்த சாதனையை அருமையாக எட்டியுள்ளார். அதேபோல இன்னிங்ஸ்கள் எண்ணிக்கையில் வினோத் காம்ப்ளி 14 இன்னிங்ஸ்களில் 1000 ரன்களை விளாசியுள்ளார். jaiswal அவருக்கு பின் 16 இன்னிங்ஸ்களில் படைத்துள்ளார். இந்த பட்டியலில் புஜாரா 18 இன்னிங்ஸ்களில் 1000 ரன்கள் விளாசி மூன்றாவது இடத்தில் உள்ளார். அதேபோல ஒரு அணிக்கு எதிராக அதிக சிக்ஸர்கள் விளாசிய இந்திய வீரர் பட்டியலில் சச்சின் டெண்டுல்கர் முதலிடத்தில் இருந்தார். அவர் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக 25 சிக்ஸர்கள் அடித்து சாதனையாக இருந்தது. அதனை jaiswal ஒரே தொடரில் முறியடித்துள்ளார். இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்த தொடரில் மட்டும் jaiswal 26 சிக்ஸர்கள் விளாசியிருக்கிறார். 92 வருட இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் jaiswal பல்வேறு புதிய சாதனைகளை படைத்துள்ளது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.